சூரசம்ஹாரம் நடக்கிறப்ப முருகப்பெருமான் கிட்ட எப்படி வேண்டணும்னு தெரியுமா? முருகப்பெருமான் தன் அன்னைக்கிட்ட வேல் வாங்கிட்டு அப்படி ஒரு கோபமா அரக்கரை அழிக்கிறதுக்காக வருவாரு. அப்ப முருகப்பெருமான் கிட்ட, முருகா, என் மனசுல இருக்க குரோதம், பொறாமை, அழுக்குகள் இது எல்லா தீய எண்ணங்களையும் அழித்து, என்னை சுற்றி இருக்க தீயவைகளை அனைத்தையும் அழித்து என்னையும் ஆட்கொள்ளப்பா, என் கூடவே எப்பயுமே இருப்பா அப்படின்னு வேண்டுங்க. முருகப்பெருமான் அழிக்க போற சூரபத்மன் அப்படிங்கிற அரக்கன் வேற யாரும் கிடையாது, நம்ம மனசுக்குள்ள இருக்க தீய எண்ணங்கள் தான். அதை அழித்து ஞானத்தை அருளப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுங்க. திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததுக்கு அப்புறம் முருகப்பெருமான கடல்ல கொண்டு போய் நீராடிட்டு தான் கோவிலுக்குள்ள எடுத்துட்டு போவாங்க. அதனாலதான் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தலைக்கு குளிக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முருகப்பெருமான் கடல்ல நீராடிட்டு தன்னோட கோபம் தணிந்து வெளியில வருவார் பாருங்க. அப்போ உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை முருகப்பெருமான் கிட்ட கேளுங்க. தன்னோட கோபம் தணிந்து சந்தோஷத்துல வரப்போ உங்களுக்கு வாரி வாரி கொடுப்பாரு.